Welcome to studio news. நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா பொதுக்குழுவில் நிறைய சீனியர்களை பார்த்தீங்கன்னா பேசாமல் விட்டது. குறிப்பிட்டு செங்கோட்டையன், செல்லூர் ராஜெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பேச விடவே இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் அவங்கெல்லாம் அவங்க கோவத்தை வெளிப்படுத்துகிறான்ற பயம். திண்டுக்கல் சீனிவாசன் பார்த்தீங்கன்னா பொருளாளராக இருந்தும் கலந்துக்கல. அவர் கொஞ்சம் உடல்நலக்குறைவு அந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துட்டார். ஆனால் என்ன சொல்கிறாங்க, கலந்துக்க முடிஞ்சிருந்தால் கலந்துக்கலாம். பட் வந்து அவங்க குடும்பத்தார் பார்த்தீங்கன்னா உட உடம்பு தான் முக்கியம், அதுதான் அப்புறம் தான் கட்சின்ற மாதிரி ஒரு முட்டுக்கட்டை போட்டதாக சொல்கிறாங்க. ஆமாம், உடம்பு தான் முக்கியம், அதனால அவர் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருக்காரு. பட் அது மட்டுமே ரீசன் சொல்ல முடியாது. திண்டுக்கல் சீனிவாசன் மேடை ஏறி பேசுனா எல்லாத்தையும் மனசில் இருக்க தான் கொட்டிடுவார். கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே உட்கட்சியிலே ஏகப்பட்ட பிரச்சனை, விஸ்வரூபம் எடுத்துன்ற பயம் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. அதே மாதிரி ஓபிஎஸோட சமரசம் பேசுகிறதுக்கு அவங்க செயற்குழு உறுப்பினர்கள், அதாவது செயற்குழு உறுப்பினர்னால் மொத்தமாக அந்த முந்நூற்றம்பது பேர் உட்காந்து பேசலை. எடப்பாடி கிட்ட ஒரு அஞ்சு பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த முடிவெடுக்கிற சு இடத்துல இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. ஓபிஎஸ் சசிகலா இணைக்க இணைச்சா தான் முடியுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஓபிஎஸும் சசிகலாவும் எடப்பாடி ஏற்றுக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. அப்படி அவங்க ஏற்றுக்கிட்டு உள்ளே வந்தாலுமே ரொம்ப நாள் ஆகாது. ஒரு ஆறு மாதம்குள்ளே பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் முன்னாடி நிறைய பேர் போயிடுவாங்க. குறிப்பிட்டு சசிகலா பின்னாடி போயிட்டாங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பதவிக்கே ஒரு மு முட்டுக்கட்டையாயிரும். அப்புறம் என்ன சொல்லுவாங்க, ஒரு போர்க்கொடி தூக்குவாங்க, எடப்பாடி பொதுச்செயலாளர் வேணாம், சசிகலா தான் எங்களுக்கு பொதுச்செயலாளர் வேணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உறுப்பினர்கள் சொல்கிறான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமியை செக் வச்சுருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னால எடப்பாடி தயங்குறாரு இணைக்கிறதுக்கே. ஆனால் இப்போ வந்து டெல்லி வந்து பார்த்திங்கன்னா இணைப்புக்கு இணைப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு சமரசம் பேசலாம்ன்ற ஒரு அழைப்பு விடுத்திருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஸோ இந்த விஷயம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர் வந்து ஓபிஎஸ் சசிகலா இணைக்கக்கூடாதுன்றதுல உறுதியாக இருக்கார். பை பிஜேபியோட கூட்டணி வச்சா தானே சமரசம் பேசுவாங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம்ன்ற எண்ணத்தில் ஒரு சைடு இருந்தாலுமே, ஆனால் முன்னாள் அமைச்சர்கள் கொஞ்சம் வந்து இந்த ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்கணும்னா நம்ம வந்து ஓபிஎஸ் சசிகலா இணை இணைச்சே ஆகணுன்ற ஒரு நெருக்கடி கொடுத்துட்டு இருக்கதா இன்னும் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.